வாழ்கவே வாழ்கவே இஸ்லாம் வாழ்கவேன்னு சொல்லி நம்ம பார்த்ததில்ல. மாறாக வாழ்கவே வாழ்கவே மனிதநேயம் வாழ்கவேன்னு சொல்றதை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதுதான் உங்களுடைய ஒரிஜினாலிட்டி. இஸ்லாம்னா மனிதநேயம் அப்படின்னு சொல்றதுக்கான விஷயமே இதுதான். இதை தான் வெளியே காட்டணும். இதை ஒரு வந்து அசாருதீனோ இல்லை ஒரு வந்து முகமது ஃபாருக்கோ பேசுறத விட சத்தியபிரபு செல்வராஜ் நின்று பேசணுங்க, மாநிலம் ஃபுல்லாக பேசணும். இந்த மார்க்கம்ங்கிறது அன்புக்கான மார்க்கம்டா, மனிதநேயத்துக்கான மார்க்கம்டா. அவங்க கிட்ட அன்பு, உண்மை, நீதி, நேயம் இது மட்டும்தான்டா இருக்கு. நீ சொல்றது மாதிரியான எந்த விதமான வெறுப்போ தீவிரவாத எண்ணமோ அந்த மக்களுக்கு கிடையாதுடா. மாறாக நீ பாஜக ஆர்எஸ்எஸ் இருந்தாலும் நீ அடிபட்டு நிற்கும் பொழுது உனக்கு வந்து ஏ பாசிட்டிவ்ங்கிற ஒரு வந்து உயர் வகை ரத்தம் வந்து, அதாவது ஒரு இதா அரிய வகை ரத்தம் தேவைப்படும் பொழுது அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமிய குல்லா போட்டவன் இருந்தானா கண்டிப்பா ரத்தம் கொடுப்பான்டா. இஸ்லாமியர்கள்லாம் மனிதநேயம் மிக்கவர்கள், அவங்க வந்து அன்புக்குரியவர்கள், அவங்க என் அண்ணன் தம்பிங்க, என் அக்கா தங்கச்சிங்க, இந்த நாட்டுக்கு சொந்தமானவங்க. நமக்கு மழை புயல் வெள்ளம்னு வந்தா நமக்கு பள்ளிவாசலை திறந்து விட்டு சோறு போற என்ன இஸ்லாமியனோ. இப்ப நீ வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டில் வந்து சம்பந்தமே இல்லை, அவங்களுக்கும் இதற்கும் எந்த விதமான இது இல்லைன்னு சொல்றல்ல. ஆனா இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக அதிகமா பாடுபட்டு தங்களுடைய சொத்துக்கள், உயிரை, உடைமைகளை இழந்தவன் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் இதை இல்லைன்னு மறுக்க முடியாது. ஒரு பார்ப்பன கும்பலையாவது நீ காட்டு, நீ காட்டு முதல்ல. இங்க இருக்கக்கூடிய கோவில் பழனி கோவில் வந்து ஏன் தாத்தன் பூட்டன் பாட்டன் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி மண் சுமந்து கல் சுமந்து கஷ்டப்பட்ட கட்டின கோவில்ல நீ போய் உள்ள உக்காந்துக்கிட்டு என்னை நீ உள்ள வராதறாங்கிற நீ. ஆனா ஒரு வந்து இஸ்லாமியனுடைய வந்து மசூதியில் என்னை இந்த மாதிரி சொல்லலை. போன வாரம் பார்க்குறோம், ஒரு வந்து தலித் இனத்தை சேர்ந்த ஒரு ஒரு தம்பி வந்து படிச்சு கஷ்டப்பட்டு வாங்கி புல்லட்டு ஓட்டினதுக்காக இந்த ஜாதியில பிறந்தவெல்லாம் நீ புல்லட் ஓட்டலாம் மாட்டான்னு அவன் கையை வெட்டுற. ஆனா இங்க வந்தா பிறப்பால் அனைவரும் சமம்னு சொல்றான். அப்ப அவன் மதம் மாற செய்வானா மாட்டானா? நீ அவனை அடக்குனா ஒடுக்குனா, நீ அவனை வந்து தாழ்த்தி வச்சா இங்க எல்லாமே சமண்டா கடவுள் முன்னாடின்னு ஒருத்தன் சொல்றான்னா போத்தானே செய்வான், அவன் அப்படி மாறத்தானே செய்வான். அப்ப அப்படி மாறுறவன் வந்து இந்த நாட்டுக்கே சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற. எப்படி நீ சொல்லலாம் சம்பந்தம் இல்லைன்னு? இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய கட்டமைப்பாக்க, இந்த நாட்டினுடைய கட்டமைப்புக்காக தங்களுடைய உடல், உயிர், உடைமை, வேர்வையை சிந்தி இதற்காக உண்மையா உழைச்ச சமூகம் ஒவ்வொரு இஸ்லாமியனும். அவங்க ஏத்துக்கிட்ட மார்க்கம் வேணா அங்க இருந்ததா இருக்கலாம், இவங்க இங்க பிறந்த பூர்வ குடி தானே, என் அண்ணன் தம்பி தானே. முன்னாடி வந்து அதாவது இதுக்கு முன்னாடி சத்தியபிரபுவா இருந்தவன் நாளைக்கு முகமது ஃபாருக்கா மாறி இருக்கலாமே. அவனுக்கு அந்த வந்து மார்க்கம் பிடிச்சிருக்குமே, அவனுக்கு அங்க சமத்துவம் இருக்கு. நீ உள்ள வராதன்னு சொல்றியே, நீ தீட்டுன்னு சொல்றியே, நீ வந்தா போச்சுங்கிறியே, நீலாம் இந்த சாதிங்கிறியே, உள்ள கருவறைக்குள்ள போனா தீட்டுங்கிறியே. ஆனா அந்த மார்க்கம் அப்படி சொல்லலையே. அவன் நீ எல்லாமே வாடா, அன்பை மட்டும் போதிடா, அல்லாவை மட்டும் ஏத்துக்கடா, மனுஷனை மனுஷனா நினைடா, மனுஷனை மனுஷனா மதிடா, மனுஷனுக்கு மனுஷன் அன்பு செலுத்துறது மட்டும்தான்டா நிஜம், இங்க யாவரும் பிறப்பால் சமம்டான்னு சொல்லுதே. அப்ப அவன் மாறத்தானே செய்வான். அப்படி மாறுறவன் எப்படி இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாம போவான்?